ரணகலி அப்படின்ற ஒரு செடி கிட்னி ஸ்டோனுக்கு வந்து செடி வந்து நல்ல மருந்தா பயன்படுத்துறாங்க. புரசு வந்து நீங்க சாப்பாடு இதெல்லாம் கோயில்ல கொடுக்குறாங்களா, அந்த இலை இதுல இருந்தா தயாரிக்கிறாங்க.
ஆமா.
பூ வந்து ரெட் கலர்ல இருக்கும், சிகப்பு கலர்ல வந்துட்டு மயிலோட மூக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நாட்டு வகை வந்து நம்ம செக்கு செய்யறதுக்காக பயன்படுத்துறாங்க. இப்பவுமே வந்து செக்குல ஆட்டின எண்ணெய்க்கு வந்து தனி வரவேற்பு.
இயல் வகை.
நாட்டு வாகை, தூங்கு வாகை அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குன்னா தூங்கு வாகை அந்த இயல் வாகையெல்லாம் வந்து பூ மரங்கள், நிழல் மரங்கள்ல வந்துரும்.
ஓ சரி சரிங்க. ஆ
நாட்டு வாகை மட்டும்தான் நம்ம வந்து டிம்பருக்கு யூஸ் பண்ண. இருக்கிற மரங்களே ரொம்ப காஸ்ட்லியான மரம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஈட்டி அதுல வரும்னா செம்மரம் சந்தனத்தை விட ஒரு படி மேலேயே இந்த மரம்.
ஆ ஓ ஆ
இழுப்பு எண்ணெய் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ கேள்விப்பட்டிருக்கேங்க.
இழுப்பு எண்ணெய் இதுல இருந்து தான் தயாரிப்பாங்க. முன்னாடி சமையலுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிட்டு.
ஆ
ஒரு ஃபீல்ட் ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களும் டைரக்டா வந்து விசிட் பண்றாங்க.
ஆ ம்
அவங்க தான் எங்களை என்கரேஜ் பண்றாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இதெல்லாம் பெட்டரா இருக்குன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க.
ஆ
வேங்கை வந்து நம்ம நிலகாலுக்கு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ
நிலைக்கு போட்டோம் அப்படின்னா வேங்க நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ
அதிக அளவு வந்து விரும்புற மரங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம mahogany மரத்தை சொல்லலாம். இது செம்மரம் நம்ம வந்து 3 ரூபாய் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னா செடி வந்து நம்ம செம்மண் சரளை செம்மண்ணுக்கு நல்லா.
ம் ஆ சரி சரிங்கண்ணா. ஆ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிற isha nursery மையத்தோட ஃபோன் நம்பருங்க உங்களுக்கு. வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம isha nursery மையத்தை தாங்க வந்திருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா கரூர் மாவட்டத்துல இருக்குங்க. இந்த isha nursery மையத்துல 50 வகையான மரச்செடிகள், பழச்செடிகள் எல்லாம் நிறைய வச்சு இங்க sales பண்ணிட்டு இருக்காங்க. மரச்செடிகள் வந்து 3 ரூபாய்க்கும் பழச்செடிகள் வந்து 7 ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப அந்த நர்சரி மையத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த நர்சரி மையத்துல என்னென்ன மாதிரியான மரச்செடிகள் வச்சிருக்காங்க, எந்த மாதிரியான பழ பூச்செடிகள்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நர்சரியோட பொறுப்பாளர்கிட்ட வந்து நம்ம நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க பாக்குறதா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிற isha nursery மையத்தோட போன் நம்பருங்க. உங்களுக்கு இதுல எந்த மாவட்டத்துல நீங்க இருக்கிறீங்களோ அந்த மாவட்டத்தை நீங்க கால் பண்ணி நீங்க வந்து நம்ம அவங்களோட ஆலோசனை கேட்டு நீங்க எந்த மாதிரி மரச்செடிகள் பழச்செடிகள் நடலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களே டைரக்டா வந்து ஃபீல்டுக்கு வருவாங்க. வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான மரச்செடிகள் நடலாம்னு சொல்லிட்டு அவங்களே ஆலோசனை கொடுக்குறாங்க. சார் வணக்கங்க சார்.
வணக்கம்ண்ணா.
சார் உங்க பேரு?
ஆனா என் பேர் சண்முகவேல். நான் கரூர் ஈற்ற நாற்றுப்பண்ணையில வந்துட்டு பொறுப்பாளராக ஒர்க் பண்றேன். இங்க வந்துட்டு ஒரு 50 வகையான மர வகைகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம் சரிங்க.
டிம்பர் வகைகள்ல வந்துட்டு ஒரு 20 வகையான இது பண்ணிட்டு இருக்காங்கன்னா கண்ணு 3 ரூபாய்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
அடுத்ததா ஒரு பூ மரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு 10 வெரைட்டிஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா பல வகைகள் ஒரு 6-7 வெரைட்டிஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இதெல்லாம் வந்து கண்ணு 7 ரூபாய் ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா பூ மரங்களும் பழ மரங்களும் கண்ணு 7 ரூபாய் ரேட்ல ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சார். இது பூச்செடிகளும் 7 ரூபாய்க்கு அந்த ரேட் கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரி, இந்த நர்சரியோட கரெக்டான லொகேஷன் எந்த இடத்துல இருக்கு அதை சொல்லுங்கண்ணா.
ஆனா இது வந்து நம்ம கரூர் டு கோயம்புத்தூர் ரோட்ல பவித்ரம் அப்படின்ற ஊரு பக்கத்துல இருக்குன்னா கரூர்ல இருந்து வராங்க அப்படின்னா ஒரு 11 கிலோமீட்டர் நர்சரியுமே இருக்க வரணும்.
11 கிலோமீட்டர் வந்து கோயம்புத்தூர் ரோட்ல வரணும்.
ஆமா ஆமா, கோயம்புத்தூர் ரோட்லயே நேரா வரணும்னா பவித்ரம் பக்கத்துலயே இருக்குன்னா.
பௌத்திரம் பக்கத்துலயே இருக்கு. சரி சரிங்கண்ணா. இப்போ முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா செம்மரம் இருக்கு. இந்த செம்மரத்தோட பயன்பாடுகள் சொல்லுங்கண்ணா.
ஆனா இது வந்து செம்மரம்.
ஆ
நம்ம வந்து இதுக்கு வந்து 3 ரூபாய் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. செடி வந்து நம்ம செம்மண் சரளை செம்மண்ணுக்கு நல்லா வளரும்.
ஆ செம்மண் சரளை செம்மண்.
செம்மரத்துக்கு செம்மண் வந்து நல்லா வளரும் மரம்னா.
சரிண்ணா.
இது வந்து நம்ம வந்து ஒரு 1.5 அடி ஆழத்துல குழிப்பறிச்சு நடணும்.
ஆ மேடம்.
பாக்கெட்டை கிழிச்சிட்டு அப்படியே நட்டுறலாம்னா நட்டுட்டா இது வந்து ஒரு 25 வருஷம் ஆகணும்.
சரிண்ணா.
மரம் 25 வருஷம் ஆகணும்.
25 வருஷம். சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தேக்கு இருக்குதுண்ணா.
ஆமா.
சார், தேக்கு மரத்தை பத்தி சொல்லுங்கண்ணா.
ஆனா தேக்கு வந்து நம்ம மேக்சிமம்ல நம்ம தமிழ்நாட்டோட தேக்கு தனி வரவேற்பே இருக்குண்ணா.
ஆ
மண் வகை அப்படின்னு பாத்தீங்கன்னா செம்மண், செம்மண் சரளை அந்த மாதிரி மண்ணுக்கு நல்லா வருதுன்னா.
ஆ
தேக்கு வந்து நம்ம வந்து நார்மலா டோர் பண்றதுல நல்ல ஒரு வரவேற்பு இருக்குன்னா.
ம்
டிம்பர் வகைகளே நம்ம இதுல அதிகமா யூஸ் பண்றது தேக்கு.
தேக்கு தான்.
தேக்குல வந்து எல்லா வகையான பொருளுமே செய்யலாம்.
ம்
அதாவது நம்ம கதவு செய்யறதா இருக்கட்டும், டேபிள், சேரு, நாற்காலிகள், உட்கார்ற நாற்காலிகள் அந்த மாதிரி பண்றதா இருக்கட்டும், இல்ல பீரோ, கட்லு அந்த மாதிரி பண்றதா இருக்கட்டும், நம்ம இதுல பெரிய அளவுல இது வரவேற்பு இருக்கு.
சரிங்கண்ணா. ஓகே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் கடம்புண்ணா.
நம்ம ஃபர்னிச்சருக்கு யூஸ் பண்ற எல்லா மர வகைகளையுமே வந்து நம்ம டிம்பர் வகையில வந்து வச்சிருக்காங்க.
சரி சரிங்க.
பழ வகைகள் அப்படின்னா நம்ம எப்படி Fruits மரங்கள்லாம் சொல்றோமோ அதே மாதிரி டிம்பர் வகை மரங்கள் அப்படின்னா நம்ம ஃபர்னிச்சருக்கு யூஸ் பண்றோம்ல, டேபிள், சேரு, பீரோ அது மாதிரி தயாரிக்கிற வகையில நம்ம டிம்பர் வகைகள்னு சொல்லிட்டோம்.
ஆமா. ஆ சரி.
இது வந்து மஞ்சள் கடம்பு மரம்னா இது வந்து நம்ம நல்லா மணல் பாங்கான இடத்துல நடணும்.
ஆ
கீழே வந்து அதிகமா பாறை இல்லாம கொஞ்சம் நல்லா மணல் இருக்கிற இடத்துல நட்டோம் அப்படின்னா மரம் நல்லா வரணும்.
நல்லா
மரம் வந்து இது தேக்கையோ செம்மரத்தையோ கம்பேர் பண்ணும்போது உள்ளார மரம் வந்து நல்லா வலு வலு வலுன்னு இருக்கும்.
நல்லா வளரும். ஆ
மரத்தை அறுத்து ஏதாவது வேலைப்பாடு செய்யறாங்க அப்படின்னா நமக்கு அந்த இதெல்லாம் தேக்கெல்லாம் வந்து நல்லா பாலிஷ் பண்ற மாதிரி இருக்கும்னா இந்த மஞ்சள் கடம்பு வந்து அந்த மாதிரி இருக்காது. மரமே நேச்சராவே ரொம்ப பாலிஷான மரமா தான் இருக்கும். ஆமாண்ணா.
ஓகே ஓகே.
செம்மண், செம்மண் சரளை அந்த மாதிரி மேக்சிமம் மண்ணில் இது நல்லா.
இது என்னன்னா மகோக்கனிங்களா?
ஆமாண்ணா. பெரிய அளவு வந்து விரும்புற மரங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம mahogany மரத்தை சொல்லலாம்.
ம்
mahogany மரம் வந்து ஒரு 15 வருஷம் அந்த வெளியே ஹார்வெஸ்ட் பண்ண எடுத்துடலாம்.
ம்
மரம் நல்ல ரேட் போகும்னா இதெல்லாம் வந்து சாஃப்ட் வுட் அப்படின்ற கேட்டகரியில வரும்.
ம்
அதாவது கொஞ்சம் மென்மையான மர வகைகள்ல சேர்ந்து வரும்.
சரி சரி. ம்
மரம் வந்து உள்ளார நல்லா வலு வலுன்னு இருக்கும்னா இது வந்து மேக்சிமம் மண்ணுக்கு நல்லா சூட் ஆகி வருது.
ம்
தண்ணி கொஞ்சம் தேங்கி நிக்கிற இடமா இருந்தாலும் தாங்கி வளருதுன்னா மரம் நல்லா இருக்கும்.
ஒரு
நம்ம இது வந்து பார்த்தோம்னா நம்ம டேபிள், சேரு அந்த மாதிரி இதுதான் மேக்சிமம் பயன்படுத்துறாங்க. கட்டிலும் பயன்படுத்திக்கலாம்னா.
மண் வகைகள்னா
ஆனா மண் வகைன்னு பார்த்தோம்னா செம்மண், செம்மண் சரளை, அதுக்கப்புறம் வண்டல் மண் அந்த மாதிரி இடத்துக்கு சூட் ஆகி வருது.
ஆ அந்த இதுல நம்ம சுட்டாலும் வந்துடலாம். சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பூவரசுண்ணா. இந்த பூவரசை பத்தி சொல்லுங்கண்ணா.
ஆனா பூவரசு வந்து இது டியூவல் பர்பஸ்.
ஆ
இப்போ நம்ம இதை வந்து ஃபர்னிச்சருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பிளஸ் நிழலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ம்
மரம் வந்து கொஞ்சம் வேகமாவே வளர்ந்துரும். மரம் வந்து நல்லா இருக்கும். நிழல் வந்து முன்னாடிலாம் வந்து பூவரசுல பிபி செஞ்சு ஊதுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணுவாங்க.
ஆமா ஆமா, நானே ஊதி இருக்கிறேங்க. ஆ
இந்த மரம் வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து காற்றுமே நல்லா ரொம்ப பியூரிஃபையா இருக்கும்.
ம்
நார்மல் வேற மரங்கள்ல அடியில படுத்துங்கிறதுக்கும் இந்த மரத்துக்கு அடியில படுத்துங்கிறதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கும்னா மரம் நம்ம டிம்பருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பிளஸ் வந்து நிலத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இதுவுமே செடி 3 ரூபாய் ரேட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ
நம்ம வந்து மண் வகைன்னு பார்த்தோம்னா செம்மண், செம்மண் சரளை அந்த மாதிரி மண்ணுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லா வளருது.
சரி சரி. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நாட்டு வகை மரங்க. இந்த
நாட்டு வகை வந்து நம்ம ட்ரைசி இடத்துல நல்லா வளரும்னா வறட்சியை கொஞ்சம் ஓரளவுக்கு தாங்கி வளரக்கூடிய மரம் தான். இந்த மரம் வந்து முன்னாடிலாம் வந்து செக்கு செய்யறதுக்காக பயன்படுத்துறாங்க. இப்பவுமே வந்து செக்குல ஆட்டின எண்ணெய்க்கு வந்து தனி வரவேற்பு இருக்கு.
ஓ, அது அந்த வாகை மரத்துல செஞ்சு ஆமா ஆமா ஆமாங்க.
வாகை மரத்துல செஞ்ச செக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ
இது வந்து நம்ம செக்கு தயாரிக்கிறதுக்காகவே நிறைய ஃபேமஸான ஒரு மரம் தான்.
ஆ.
அதோட எண்ணெய்க்குனே வந்து தனி மார்க்கெட் இருக்கு. இப்போ வரைக்குமே வாகையில வந்து ஒரு 2-3 வெரைட்டி இருக்குண்ணா.
இதுல 2-3 ரகம் இருக்குங்களா? இது ஒரு வகை தான், நாட்டு வகை. ஆ, இயல் வகை.
இயல் வாகை, நாட்டு வாகை, தூங்கு வாகை அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆ, என்னன்னா இயல் வகை.
நாட்டு வாகை, தூங்கு வாகை அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குன்னா, தூங்கு வாகை அந்த இயல் வாகையெல்லாம் வந்து பூ மரங்கள், நிழல் மரங்கள்ல வந்துடும்.
ஓ, சரி சரிங்க. ஆ,
நாட்டு வாகை மட்டும்தான் நம்ம வந்து டிம்பருக்கு யூஸ் பண்ண முடியும்.
யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஆமா ஆமாண்ணா.
சரி, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஈட்டி மரங்கண்ணா. இந்த ஈட்டி மரத்தை பத்தி சொல்லுங்கண்ணா.
ஆனா ஈட்டி மரம் அப்படின்றது வந்துட்டு நமக்கு வந்து இதை தோதகத்தி அப்படின்ற மாதிரி இன்னொரு பேர்லயே சொல்லுவாங்க.
என்னதுன்னா தோதக அப்படிங்கன்னா?
தோதகத்தி, தோதகத்தி அதுவும் ஈட்டியோட இன்னொரு பேரு தானே, தோதகத்தின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆஹா. ஆ
இருக்கிற மரங்களே ரொம்ப காஸ்ட்லியான மரம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஈட்டி அதுல வரும்னா செம்மரம் சந்தனத்தை விட ஒரு படி மேலேயே இந்த மரம் விளைவிக்கும்னா ஈட்டி மரத்துக்கு அவ்வளவு வேல்யூ இருக்குன்னா.
ஆ. ஓ. ஆ. ஈட்டி மரத்துக்கு அவ்வளவு வேல்யூ இருக்குங்களாண்ணா? ஆனா இப்ப இது நடுறதுக்கு பர்மிஷன் இருக்குங்களா? வெட்டக்கூடாது.
நடுறதுக்கு பர்மிஷன் இருக்குன்னா வெட்டுறதுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு பர்மிஷன் இல்லை.
ஆ, பர்மிஷன் கிடையாது.
அது நம்ம வந்துட்டு ப்ராப்பரா வந்து பட்டா நிலத்துல நட்டு விவோ ஆபீஸ்ல செம்மரத்தை மாதிரி தான் செம்மரம், சந்தனம், ஈட்டி இதெல்லாம் வந்துட்டு ஒரு கேட்டகரி.
ஆ ஆ.
நம்ம போயிட்டு பட்டா நிலத்துல நட்டு ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் தான் வெட்ட முடியும்.
சரி சரி,
இதுல இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல நல்ல விலை இருக்குன்னா செம்மண் சரளை அந்த மாதிரி மண்ணுக்கு நல்லா வளருதுன்னா தண்ணி வகை கொடுக்கறது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 4 நாளைக்கு ஒருக்க அந்த மாதிரி பார்த்து கொடுத்துக்கலாம்னா.
நல்லா. ஆ. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இலுப்பை மரங்க. சார், இது இலுப்பை மரத்தை பத்தி சொல்லுங்க சார்.
ஆனா இலுப்ப மரம் வந்துட்டு நமக்கு நிழலுக்கும் நல்லா யூஸ் ஆகும், டிம்பருக்கும் யூஸ் ஆகும்.
ஆ
பிளஸ் வந்து நீங்க இலுப்பு எண்ணெய் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, கேள்விப்பட்டிருக்கேங்க.
இலுப்பு எண்ணெய் இதுல இருந்து தான் தயாரிப்பாங்க. முன்னாடி சமையலுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ ம்.
இப்போ சமையலுக்கு கொஞ்சம் குறைச்சிட்டாங்கன்னா காரணம் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும்.
ஆ,
அது நார்மலா நம்ம பீப்புளுக்கு கசப்பு தன்மை இருந்தா கொஞ்சம் சாப்பிட மாட்டாங்கல்ல.
இந்த யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆமா ஆமா. ஆனா இதுதான் உடலுக்கு ஆரோக்கியம்.
அதனால இப்போ வந்து இது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான எண்ணெய்.
ஆமா,
நம்ம இப்பெல்லாம் பாமாயில் வந்து என்ன கலக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனா இலுப்பு எண்ணெய் வந்துட்டு அந்த மாதிரி சமையலுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
மரங்கள் நல்லாவே இருக்கும்னா இதுல வந்துட்டு காய் வரும், இலுப்பை காய் வரும். அந்த காயில இருந்து ஆட்டி தான் வந்து எண்ணெய் தயாரிப்பாங்க.
ம்
டிம்பருக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மரம் இருக்கும்.
ம்.
நம்ம நர்சரியில ஒரு 2-3 மரங்கள் வச்சிருக்கோம்.
வச்சிருக்கிறீங்களா? சரி சரி. இது எத்தனை வருஷம் நான் வெட்டுறது?
சரி. ஆனா இது ஒரு 20 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா அந்த மரம் நல்லா இருக்கும்னா.
ஓகே.
பிளஸ் வந்து இது மழை மேகங்களை இழுத்து கொடுக்கும்.
மலை மேகல் இழுக்கும்.
மழை மேகங்களை வந்து இழுத்து கொடுக்கும்.
ஆ,
இழுப்ப மரம் ஒரு 10 மரம் இருந்தா அந்த இடத்தோட கிளைமேட்டே வேற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
ஆமாண்ணா.
அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வேங்கை மரம் சார். இந்த வேங்கை மரத்தை பத்தி சொல்லுங்க ஐயா.
ஆனா வேங்கை வந்து நம்ம நிலகாலுக்கு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணா.
ஆ அப்படி.
நிலைக்கு போட்டோம் அப்படின்னா வேங்க நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ.
அது ரொம்ப நல்லா இருக்கும்னா.
ம்
மரம் வந்து ஒரு 25 வருஷம் கழிச்சு வெட்டுற மாதிரி இருக்கும்.
ம்.
செம்மண், சரளை, வண்டல் மண் அந்த மாதிரி இடத்துக்கு நல்லா சூட்டாகி வர மரம்னா இது.
சரி.
மரத்தை வந்து கொஞ்சம் தண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா இருக்கும். மரம் வந்து உள்ளார வந்து நல்லா ரெட் கலர்ல இருக்கும். மரம் வந்து கவாத்து எடுக்கிறோம் அப்படின்னோம்னா ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறம் தான் எடுக்கணும். ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் வந்துட்டு நல்லா மரம் நல்லா ஆரம்பிச்சிரும், ஹைட்டா போக ஆரம்பிக்கும்.
ஆ,
கொஞ்சம் சாயிற மாதிரி இருந்தா நம்ம சப்போர்ட் ஏதாவது கொடுத்து பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
சரி சரி.
ஓகே.
அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா படாக்குங்க சார். இந்த படாக்கு மரத்தை பத்தி சொல்லுங்கண்ணா.
ஆனா படாக்கு வந்து நம்ம பூர்வீக மரங்கள் கேட்டகரி லிஸ்ட்ல வர்ற மரங்கள்.
ம்.
இதுல வந்து பெரிய அளவுல இப்பெல்லாம் கிடைக்கிறது இல்ல அதிகமா வந்துட்டு வேற நானுமே இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் படாக் மரம்னா என்ன அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். நானும் புதுசா கேள்விப்படுற மாதிரி தான் இருக்கு.
ஆமா ஆமாண்ணா, இது ஒரு 25 இயர்ஸ்க்கு அப்புறம் ஹார்வெஸ்ட் பண்ற மாதிரி வெட்டிக்கிற மாதிரி அந்த மாதிரி தானே இருக்கும்.
ஆ.
மரம் வந்து மேக்சிமம் மண்ணுக்கு சூட் ஆகும். செம்மண், செம்மண் சரளை, மண்டல் மண் அந்த மாதிரி இடத்துக்கு சூட் ஆகுது.
ம்.
கொஞ்சம் சுண்ணாம்பு மண்ணில் வந்து கொஞ்சம் இலை கருகிற மாதிரி இருக்கும்னா மற்றபடி மீதி மரங்கள்லாம் நல்லா சூட் ஆகும். கதவு நிலை அது மாதிரி செஞ்சு போட்டுக்கலாம்னா மரம் நல்லா இருக்கும், உறுதியா இருக்கும், அதுக்காக பயன்படுத்துறாங்க.
ம். அதான். நான் அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வேம்பு மரங்கண்ணா.
இதை வந்து நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுல இருக்கிற எல்லாமே வந்துட்டு ஒரு பெரிய அளவு வந்து யூஸ் பண்ற மரங்கள் தான்.
ஆமா.
காயா இருக்கட்டும், ஒரு மரமா தண்டா இருக்கட்டும், பூவா இருக்கட்டும், இலையா இருக்கட்டும், எல்லாமே யூஸ் ஆகுற ஒரு மரம் தான்.
பூவா இருக்கட்டும், இலையா இருக்கட்டும், மரமா இருக்கட்டும். ஆமா ஆமாண்ணா.
வேம்பு வந்து நமக்கு நிறைய கிடைக்கிறதே நம்ம நாட்டுல இருக்கிறதுனால அதோட பயன்கள் வந்து பெரிய அளவுல தெரியறது இல்ல.
ஆ.
ஒரு காயா இருந்தாலுமே வந்துட்டு அதை வந்து ஒரு எண்ணெய் தயாரிக்கிறதுக்காக பயன்படுத்துறாங்க, இலை வந்து மெடிசனுக்காக பயன்படுத்துறாங்க.
ம்.
மரங்கள் வந்து நமக்கு வந்து எவ்வளவு வறட்சியா இருந்தாலும் தாங்கி வளர்ற மரங்கள், எவ்வளவோ வறட்சி வந்தாலும் தாங்குற மரங்கள்.
தாங்கி நிற்கும்.
பலகைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மரம் நல்லா உறுதியா இருக்கும்.
அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மகிழம் பூனா. இது வந்து பூ மரமாண்ணா?
ஆமாண்ணா, இப்போ நம்ம டிம்பர் மரங்கள் எல்லாமே முடிச்சிட்டோம். அடுத்து பூ மரங்கள், இலை மரங்கள் அந்த மாதிரி கேட்டகரிஸ் போயிடலாம்.
ஆ. சரி சரிண்ணா.
இது வந்து கண்ணி 7 ரூபாய் ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
பூ மரங்களா?
ஆமாண்ணா, தோட்டத்துல நடுறவங்களுக்கு பிளஸ் வந்து இப்போ கல்யாண ஃபங்க்ஷன் எல்லாம் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
இப்போ கல்யாண ஃபங்க்ஷன்ல வந்து முன்னாடி தான் தேங்காய் பழம் தட்டு அந்த மாதிரி கொடுப்பாங்க.
கொடுத்துட்டு இருந்தாங்க.
அதை பயன்படுத்துறதை விட மரங்கள் மாதிரி கொடுக்கறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா.
ம்.
ஏன்னா வந்துட்டு நமக்கு அதை கம்பேர் பண்ணும்போது இது காஸ்ட் வைஸும் பாத்தீங்கன்னாலும் கம்மி தான்.
ஆமா
அதே பிரகாரம் வந்துட்டு நம்ம என்னைக்காவது ஒருத்தங்க இப்போ ஒரு தட்டோ ஏதோ வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு மேக்ஸிமம் பார்த்தோம்னா யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தா எங்க இருக்குன்னே தெரியாது.
ஆமா.
ஆனா மர வகைகள்ல பார்த்தோம்னா என்னைக்கோ ஒருத்தங்க வீட்டுக்கு யாரோ ஒருத்தங்க வீட்டுக்கு போறோம், அங்க பார்த்தோம்னா வீட்டுக்கு முன்னாடி வச்சிருந்து இது உன் கல்யாணத்துல வாங்கி கொடுத்த மரம் தான்ப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அந்த எவ்வளவு நாள் வாழ்ந்தாங்களோ அந்த நாள் எல்லாம் மறுபடியும் நினைவுக்கு வரும்னா அந்த மரத்துல பாக்குறதுக்கு அந்த மரங்கள்லாம் ஞாபகத்துக்கு வரும்.
ஆ. அந்த மரத்தெல்லாம் பார்க்கும்போது அந்த ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. கண்டிப்பா கண்டிப்பா. இது வந்து பூ பர்பஸ் மட்டும்தாங்கண்ணா.
கண்டிப்பாண்ணா. ஆமாண்ணா, பூ பெருசு.
இது பூ என்ன கலர்ல வரும்?
ஆனா பூ வந்து ஒயிட் கலர், சாம்பல் கலர் மாதிரி கலர்ல வரும்.
சாம்பல் கலர்.
சாம்பல் கலர் மாதிரி கலர்ல வரும்னா மகிழம்பூ வந்து பூத்துச்சுனாவே ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ. ஆ.
பழம் வந்து சின்னதா வந்துட்டு நம்ம நாவல் பழத்தை விட கொஞ்சம் சின்னதா இருக்கும், ரெட் கலர்ல இருக்கும். மரம் வந்து 5 அடி அந்த ஹைட் தான் போகும்.
ஆ.
கொடையாட்டம் வரும்னா ரொம்ப படர்ந்து வராதுன்னா கொஞ்சம் சின்னதா தான் படர்ந்து வரும்.
ரொம்ப படர்ந்தா வருமா இல்ல சின்னதாக தான் இருக்குங்களா? நம்ம ஸ்கூலு, காலேஜ், ரெஸ்டாரண்ட், ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி முன்னாடி கூட வச்சுக்கலாம்.
ஸ்கூலு, காலேஜ் அந்த மாதிரி இடத்துல வச்சுக்கலாம், முன்னாடி வச்சிருக்கலாம்னா. நம்ம கரூர் பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாவே இந்த மரங்கள் தான் வச்சிருப்பாங்க.
கரூர் சுத்தியுமேங்களா?
கரூர்ல பைபாஸ்ல இருந்து கரூர் உள்ளார போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாவே பார்த்தா ரெண்டு ரோட்டுக்கு ரெண்டு சைடும் வந்து மகிழ மரம் தான் வச்சிருக்காங்க.
ஆ. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சரக்கொன்றைங்கண்ணா. இதை பத்தி சொல்லுங்கண்ணா.
நான் சரக்கொன்றை வந்து ஒரு பூ மரம் ஆக்சுவலா பேசிக்கா இது பூவுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும்.
ஆ. ஆ.
கொஞ்சம் நிழலும் கொடுக்கும்னா ஒரு சீசன் வரும்போது எல்லாம் ஃபுல்லா கொட்டிட்டு பூ மட்டுமா இருக்கும். நம்ம திராட்சை இருக்குல்லன்னா என் பேருக்கு ஏற்ற மாதிரி சரக்கொன்றை அப்படின்ற மாதிரி, கொன்றை அப்படின்றது ஒரு பூவை குறிக்கிற வார்த்தை.
ம்.
இது வந்து சரசரமா பூக்கும்.
பூக்கும்.
திராட்சை எப்படி கொத்து கொத்தா இருக்கோ அதே மாதிரி பூ வந்து கொத்து கொத்தா காய்க்கும்.
கொத்தாது இருக்கும். ம்.
மஞ்சள் கலர்ல பூ இருக்கும். இது வந்து 10 அடி 15 அடி ஹைட்டு தான் போகும்.
ஆ.
ஆமாண்ணா, மரம் நல்லா இருக்கும். எல்லோ கலர்ல பூ இருக்கும். மரத்தோட தண்டு பார்த்தோம்னா வெள்ளை கலர் அந்த மாதிரி இருக்கும்னா அழகார செடியா பயன்படுத்துறாங்க.
ஒரு அலங்கார செடிகள் மட்டும்
பார்க்கு, பீச்சு அந்த மாதிரி பார்க்லாம் போனீங்கன்னா நமக்கு இந்த மரங்கள் கண்டிப்பா கட்டாயமா இருக்கு.
இருக்கும் இருக்கும். அடுத்து என்னன்னா புருஷன் இருக்கு. இது கேள்விப்படாத மாதிரி இருக்கு.
ஆனா புரசு வந்து நமக்கு ஆக்சுவலா இது பல நம்ம வேம்பு மாதிரி இதுவும் ஒரு பழைய வகை மரம் தான்.
ஆ.
புரசு வந்து நீங்க தொன்னைன்னு சொல்லுவாங்கல்ல, சாப்பாடு இதெல்லாம் கோயில்ல கொடுக்குறாங்களா, சுண்டல் இதெல்லாம் வச்சு கொடுக்குறாங்கல்ல, அந்த இலை இதுல இருந்தா தயாரிக்கிறாங்க.
ஆமாண்ணா, அந்த இலை வச்சு கொடுப்பாங்களே. ஓஹோ, சரி.
ஆமாண்ணா, இது இலைய வந்து நல்லா முத்துனதுக்கு அப்புறம் இலைய பறிச்சு அதுல இருந்து அந்த தொன்னை செஞ்சு நம்ம சாப்பாடு இதுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ. ம்.
பூவும் நல்லா பூக்கும்னா பூ மரமாவும் பயன்படுத்திக்கலாம். பூ வந்து ரெட் கலர்ல இருக்கும், சிகப்பு கலர்ல வந்துட்டு மயிலோட மூக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
ம். பூங்களா?
பூ நல்லா வளைஞ்சு இருக்கும், சிகப்பு கலர் பூ இருக்கும்.
ஆ. ம்.
நம்ம பில்டிங் அது பக்கத்துல எல்லாம் வச்சுக்கலாம், மரம் நல்லா இருக்கும்.
ம்.
பார்க் இந்த மாதிரி இடத்துல வச்சுக்கலாம்னா கண்ணு 7 ரூபாய் ரேட்ல ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரிண்ணா, ஓகே. அடுத்து என்னன்னா தங்க அரளி போட்டிருக்கீங்க.
ஆனா இதை தங்க அரளின்னு சொல்றதை விட மஞ்சள் அரளி அப்படின்னு சொன்னா எல்லாத்துக்குமே தெரிய அதுக்கு வாய்ப்பு இருக்கும்னா.
ஆ, பாத்துருங்க பாத்துருங்க.
தங்க அரளின்னு சொல்றதுக்கான காரணம் இதோட மஞ்சள் வந்து அந்த தங்க மாதிரி அந்த ஜொலிப்புல இருக்கிறதுனால அந்த இது சொல்றாங்க.
ம்.
பூ வந்து மஞ்சள் கலர்ல இருக்கும்னா வறட்சி எவ்வளவு வறட்சி வந்தாலும் தாங்கி வளரக்கூட மரம்.
தாங்கிக்கும்.
நம்ம நட்டு கொஞ்ச நாள் மட்டும் உயிர் பிடிக்கிறதுக்கு மட்டும் தண்ணி கொடுத்துட்டோம்னாவே போதும்.
தண்ணி ஊற்றா போதும்.
அதனால இந்த ஹைவேஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இருக்கும் மரம் நிறையவே வச்சிருப்பாங்க.
ஆ, பாத்துருக்கேன் பாத்துருக்கேங்கண்ணா. ம்.
மஞ்சள் கலர் பூ வரும்னா கண்ணு 7 ரூபாய் ரேட்ல ப்ரொவைட் பண்றாங்க. கோயிலுக்கு இது மாதிரி வைக்கிற இடத்துல வச்சிருக்காங்கன்னா நல்லா இருக்கு.
தண்ணீர் காயின்னு போட்டிருக்கு. இது என்னதுன்னா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறாங்கண்ணா. இந்த மாதிரி தான் இருக்குங்களாண்ணா? இப்ப சிவப்பு கலரு, சிவப்பு கலரா தான் இருக்கும்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா, பூ வந்து அந்த போர்டுல இருக்க மாதிரி சிகப்பு கலர்ல பூ வரும்.
ஆ.
பூ வந்துட்டு நம்ம பார்த்தோம்னா ரெட் கலர்ல இருக்கும்.
ஆ.
தண்ணீர் காய் அப்படின்றதுனால காய் வரும் அப்படின்ற இது இல்ல, இது வந்து பூ மரம் தான்.
ஆ.
பூ வந்து ரெட் கலர்ல இருக்கும். ஒரு சீசன் வந்தது அப்படின்னா பாத்தீங்கன்னா மரம் ஃபுல்லாவே ரெட் கலர் பூ இருக்கும்.
ஆ.
ரோஜா பூ, இந்த ஒத்த ரோஜான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு பூ வந்து பெருசா வரும்.
ஆமா ஆமா.
பூ வந்து ரெட் கலர்ல இருக்கும். பாக்குறதுக்கு ரொம்பவே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும்னா மரம் வந்து கொஞ்சம் ஹைட்டா போகும்.
ம்.
ஒரு 20 அடி 25 அடி அந்த ஹைட்லாம் மரம் போகும்.
ஆ.
பெரிய அளவு நிழல் கொடுக்காதுன்னா நிழல் கொஞ்சம் தான் கொடுக்கும்.
ஆ.
ஒரு கார் நிப்பாட்டுற அளவுக்கு தான் நிழல் இருக்குமே தவிர ரொம்ப பெருசாலாம் படர்ந்து வராது.
ஆ.
மரம் நல்லா ரொம்ப ஹைட்டா போகும்னா.
அடுத்து என்ன பாதாம் மரம்னா இதை பத்தி சொல்லுங்கண்ணா. இது நிழல் மரம்னே போட்டிருக்கு.
ஆமாண்ணா, இது நிழலுக்காக தான் பயன்படுத்துறாங்க.
கண்டிப்பா.
நம்ம கவர்மெண்ட் பில்டிங்ஸ் அந்த மாதிரி இடத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா இதுல ஒரு மரம் வந்து ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா தெரியும். ஜிஹெச் எல்லாம் போனீங்கன்னா கல்யாண மண்டபம் அதெல்லாம் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்னாடி இந்த மரம் ஒரு மரமாவது வச்சிருக்காங்க.
ஹாஸ்பிட்டல் இருக்கு, அந்த நம்ம கல்யாண மண்டபம், அந்த மாதிரி ஏரியால. ஆமா.
இது எதுக்காக அப்படின்னா நம்ம நிழல் நல்லா வர்றதுக்காகவும் கொஞ்சம் குயிக்கா வளர்ந்துடணும், அதனால வச்சிருக்காங்க.
ம். ம்.
மரம் நல்லா படர்ந்து வரும்.
ம்.
கல்யாண மண்டபம் அந்த மாதிரி இடத்துல வைக்கிறதுக்கான காரணமே அதான், கொஞ்சம் சீக்கிரமா வரணும், நல்லா படர்ந்து வரணும் அப்படின்ற இடத்துல இந்த மரத்தை வச்சுக்கலாம்.
ஆ.
மரம் நல்லா படர்ந்து வரும்னா பில்டிங்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சா ரொம்பவே நல்லா இருக்கும்.
சரி சரி, நல்லா இருக்கும். அடுத்து புளியா மரம்னா, இது புளியா மரத்தை பத்தி சொல்லுங்கண்ணா. புளியா மரம் சொல்லவே தேவையில்ல,
ஆமா, சொல்லவே தேவையில்லைன்னா இது நம்ம எல்லா ஊர்லயுமே இருக்கிற மரம் தான்.
இருக்கு.
புளிய மரம் வந்து பெரிய அளவு நிழல் கொடுக்குற மரம்.
ஆமாங்க,
வீட்டுல வைக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க நிறைய பேர்.
ஆக்சுவலா அந்த மாதிரி இல்ல, நிறைய வீட்டுல எல்லாம் வச்சுட்டு தான் இருக்காங்க மரம் தோட்டத்துல. ஏன்னா வீட்டுல வைக்க வேண்டாம் அப்படின்றது வந்து இருக்கிற கொஞ்சம் இடத்த இது மரம் நல்லா பெருசா வர்றதுனால அடைச்சுக்கும், அதனால வந்து அந்த மாதிரி சொல்றாங்க.
ஆமா,
நம்ம இடம் ரொம்ப பெருசா இருக்கு, ஃப்ரீயா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நட்டுக்கலாம். எதுக்குமே வந்து மண் வகை அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா தண்ணி நம்ம ரொம்ப நாள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
அதான் தேவை.
கொஞ்ச நாள் மட்டும் கொடுத்தாவே போதும்னா ஒரு 6 மாசம் அளவுக்கு தண்ணி கொடுத்தீங்கன்னாவே நமக்கு போதுமானது.
அடுத்த மர வகைகள் வந்து பாத்தீங்கன்னா சிறுநெல்லினா. இந்த சிறுநெல்லி பத்தி சொல்லுங்கண்ணா.
ஆனா அது சின்ன நெல்லிக்காய் வந்துட்டு நம்ம நார்மலா ஊறுகாய் அந்த மாதிரி போய் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
கண்ணு வந்து 7 ரூபாய் ரேட்ல கொடுக்குறாங்க.
ம்.
1.5 வருஷத்துலயே காய்க்க வந்துருதுண்ணா. சின்ன நெல்லிக்காய் மரம் வந்து அந்த இதுலயே காய்க்க வந்துருது. மரம் வந்து நாட்டு மரம் தான்.
சரி.
நம்ம ஹைபிரிட் எதுவுமே பண்றது இல்லைண்ணா. இங்க இருக்கிற பலகைகள் எல்லாமே நாட்டு மரங்கள் தான்.
ஆ. ம்.
ஹைபிரிட்டே நம்ம பண்றது இல்லைண்ணா. காரணம் வந்து ஹைபிரிட் கொஞ்ச நாள் காய்க்கும், அதுக்கப்புறம் காய்க்காது. பெரிய அளவு நியூட்ரியன்ட் வந்து ஹைபிரிட்ல இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனா நம்ம நாட்டு மரங்கள் தானே ரொம்ப நாள் நிலைச்சிருந்து காய்க்கும்.
ம்.
பிளஸ் வந்துட்டு நியூட்ரியன்ட்டும் இதுலதான் அதிகமா இருக்கும்.
ஆ.
சின்ன நெல்லிக்காய் வந்துட்டு நமக்கு மண் வகை அப்படின்றது பெரிய அளவுல இல்லைன்னா நம்ம எல்லா வகையான மண் வகை இதுலயுமே வச்சா வளரும்.
ம்.
இது பல வகையில கொஞ்சம் தண்ணி ரெகுலரா கொடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கணும். வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி கொடுக்கணும். மரம் வந்து ஒரு 2 அடி ஆழத்துல பறிச்சு உள்ளார வச்சுட்டு மண்ணு போட்டு குப்பை போட்டு வச்சோம்னாவே நல்லா வளரும். நம்ம குப்பை அப்படின்றது வந்து நம்ம ஆட்டு எரு மாட்டு சாணம் அது மாதிரி போட்டு வச்சோம்னாவே மரம் நல்லா வளரும்.
ம். சரி சரிங்கண்ணா. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா பெருநெல்லிங்கண்ணா. இந்த மலை நெல்லின்னு சொல்லுவோம், இதுதாங்கண்ணா?
ஆமாண்ணா, மலை நெல்லிக்காய்.
ஆ.
இப்போ நெல்லிக்காவா வித்தோம்னா நமக்கு பெரிய அளவு இப்பெல்லாம் வந்து கிலோ 8 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி ரேட்டு போகுது.
ஆ.
ஆனா இதே வந்து தேன் நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த நெல்லிக்காய் வந்துட்டு அது அப்படியே டபுள் மடங்கு. 4 நெல்லிக்காய் 3 நெல்லிக்காய் தானே வைப்பாங்க, 25 ரூபாய் தேன் நெல்லிக்காய்.
ஆ. தேநெல்லி.
அந்த நெல்லிக்காய் வந்து வெள்ளைப்பாகுல ஊற வச்சு கொடுக்குற அந்த நெல்லிக்காய்க்கு வந்து அவ்வளவு பவர், அவ்வளவு நியூட்ரியன்ட் இருக்குண்ணா. தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா ஒரு சொட்டு ரத்தம் ஏறும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
புதுசா ஊறிக்கிட்டே இருக்கும் ரத்தம், அந்த அளவுக்கு இருக்கு. இதுல நம்ம நார்மலாவே நெல்லிக்காய் சாப்பிட்டு தண்ணி குடிச்சோம்னா அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து நல்லா இருக்கும்ல.
ஆமா ஆமாண்ணா.
அதே மாதிரி நமக்கு புத்துணர்ச்சிக்காகவும் நெல்லிக்காய் வந்து சாப்பிட்றது நல்லது.
ம், பயன்படும்.
ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுன்னா ஃப்ரெஷ்னஸ் நல்லாவே இருக்கும்.
ம். ம்.
பெரிய நெல்லிக்காய் வந்துட்டு காய் வந்து ஒரு 2-3 வருஷம் கழிச்சு தான் காய்க்க வரும். ஆண் மரம் பெண் மரம் இருக்கும். 2 மரம் ஒரே குழியில வச்சு பிளான்டேஷன் பண்ணோம்னா தான் காய்க்க வரும்.
ம். சரி.
சரி,
ஓகே. பழச்செடிகள்ல வந்து பாத்தீங்கன்னா கொய்யா பழங்க சார். இதை பத்தி சொல்லுங்க. கொய்யா மரம், நாட்டு கொய்யா.
ஆமாண்ணா.
ஆ.
பல வகைகள்லயே மிக சிறந்த பழம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யூடியூப்ல இதுல சர்ச் பண்ணாலுமே ஃபர்ஸ்ட்ல வர்றது வந்து கொய்யா தானே வரும்.
ஆ.
ஏன்னா கொய்யால அவ்வளவு நியூட்ரியன்ட் வந்து ப்ரெசென்ட் ஆகி இருக்கு.
ம்.
நம்ம கொய்யா வந்து நார்மலா நம்ம தமிழ்நாட்டோட கிளைமேட்டுக்கு எல்லா இடத்துக்குமே சூட் ஆகி வருது.
எல்லா ஏரியாவுக்கும் வரும். ஆ.
இது வந்து சிகப்பு கொய்யானா வெளியில வந்து அந்த பச்சை கலர்ல இருக்கும், உள்ளார வந்து சிகப்பு கலர்ல இருக்கும்.
சிவப்பு கொய்யா.
கல்யாண ஃபங்க்ஷன் இது மாதிரி இருக்கா நிறையவே இந்த Fruits வந்து போய் எடுத்துட்டு இருக்காங்க.
ஓகேண்ணா, ஓகே.
விளாம்பழம் வந்து பெரிய லெவல்ல யாருமே கேள்விப்பட்டிருக்க, ஒரு சிலர் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க.
ம்.
பழம் வந்து நவாப்பழம் டேஸ்ட் இருக்கும்னா ஒரு 4 வருஷம் ஆகணும் காய்க்கிறதுக்கு.
ம். காய்க்கிறது.
மரங்கள் வந்து ஒரு 12 12 அந்த கேப்ல விட்டு தான் மரங்களை வைக்கணும்.
ம்.
மரம் கொஞ்சம் படர்ந்தாப்புல தான் வரும். அதுக்காக தான் கொஞ்சம் ஸ்பேசிங் நிறைய விட்டு வச்சோம்னா மரம் நல்லா இருக்கும்னா 2 அடி ஆழத்துல கண்ணு நடணும்.
ம்.
மரம் வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணணும்னா கொய்யாப்பழம் சைஸ்ல வளரும்.
ம்.
பழம் வந்து கொய்யாப்பழம் சைஸ்ல இருக்கும்.
ம்.
பழத்தை நல்லா பழுத்துக்கு அப்புறம் உடச்சி உள்ளார இருக்கிறத தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னா நாவல் பழம் டேஸ்ட் இருக்கும்.
ம்.
கண்ணு 7 ரூபாய்க்கு ப்ரொவைட் பண்றாங்கன்னா சுகர் கண்ட்ரோலுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு.
சரிண்ணா, ஓகே. அடுத்து நம்ம செடி வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரணக்கல்லிங்க. இதை பத்தி சொல்லுங்க, ரணக்கல்லி செடி பத்தி.
நம்ம பூமரங்கள், நிழல் மரங்கள், பழ மரங்கள் எல்லாம் பார்த்தோம்.
ஆ.
நம்ம கொஞ்சம் மூலிகை செடிகளும் பண்றோம்னா இதெல்லாம் வந்துட்டு ரணகலி அப்படின்ற ஒரு செடி.
ஆ. ஆ.
கிட்னி ஸ்டோனுக்கு வந்து இந்த செடி வந்து நல்ல மருந்தா பயன்படுத்துறாங்கன்னா இலைய வந்து அப்படியே பறிச்சு காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடலாம், வெறும் வயிற்றுல அப்படியே சாப்பிடலாம்னா.
சரி சரி. வெறும் வயித்துல அப்படியே சாப்பிட்றதுங்களா? ஆ
அது போக பிரண்டை துவையெல்லாம் செய்யறாங்கல்ல, அதே மாதிரி இலைகளை பறிச்சு வணக்கி துவையெல்லாம் அரைச்சும் சாப்பிடலாம்.
ஆ ம்.
கிட்னி ஸ்டோனை கரைக்கிறதுல இதுக்கு ஈடு இணையான ஒரு செடி வேற எதுவுமே கிடையாது.
வேற எதுவும் இல்லை. சரி,
இங்கிலீஷ் மெடிசன் பண்றவங்களுமே வந்துட்டு இப்போ ரணகிளி செடி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு டெய்லி நம்ம நர்சரிக்கு ஒரு ஃபார்மர் இதுக்காகவும் வராங்க.
வராங்க. அடுத்த மரம் வந்து பாத்தீங்கன்னா சந்தன மரங்க. சந்தன மரத்தை பத்தி அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஆனா இது சந்தன மரம். கண்ணு வந்து 3 ரூபாய் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க நார்மலா இந்த சந்தன மரம் எல்லாம் கடத்துறாங்க அந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ஆ சரிங்க.
அது இந்த மரம் தானா.
ம்
சந்தன மரத்துல வந்துட்டு சீடுல இருந்து எல்லாமே பயனுள்ளதா இருக்குன்னா நம்ம மரங்கள் வந்துட்டு நம்ம டிம்பருக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பிளஸ் வந்துட்டு ஆயில் தயாரிக்கிறதுக்கும் நிறைய கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா.
இதோட மரத்தோட தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா மரம் வந்து ஒட்டுண்ணி மாதிரி கூட இருக்கிற மரத்தோட செடியோட சத்தை உறிஞ்சுதான் இந்த மரம் சந்தன மரம் வந்து வளரும்னா.
இதுதான்.
நம்ம செடி பாக்கெட்ல கொடுக்கும்போது பொன்னாங்கண்ணி கீரை வச்சு கொடுக்குறோம்.
ம் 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 ம்.
பாக்கெட்ல பெரிய அளவு வேற எதுவும் நட முடியாது, அதனால பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு பாக்கெட்ல கொடுக்குறோம்னா.
சரிண்ணா.
நீங்க இந்த பாக்கெட்ல இருந்து செடி வாங்கிட்டு போய் பிளான்டேஷன் பண்ணும்போது கூட வந்து பயறு வகை பயிர்கள், அதாவது அகத்தி, துவரை, அந்த மாதிரி தட்டைப்பயிறு, அந்த மாதிரி ஏதாவது செடியை வந்து கூட ஒரு அடி தள்ளி துணை செடியை நடணும்னா கண்டிப்பா இருக்கணும்.
ம். துணை செடியா நிறத்துக்கு. ம்.
எவ்வளவு நாள்னு பார்த்தோம்னா நம்ம வெட்டுற வரைக்குமே கூட ஏதாவது ஒரு செடி இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது நல்லது.
நல்லது. பாத்தீங்கன்னா மந்தாரை செடின்னு இருக்கு. இந்த பூ இந்த மாதிரி தான் இருக்குமாண்ணா?
ஆமாண்ணா, பூ வந்து அந்த மாதிரி பர்பிள் கலர்ல தான் வரும்.
சரி சரி.
செடி வந்து ரொம்ப ஹைட்டெல்லாம் போகாதுன்னா ஒரு 10 அடி 15 அடி ஹைட்டு தான் போகும்.
ஆ. ம்
இந்த வீட்டுக்கு முன்னாடி காம்பவுண்ட் இருக்கு, அவங்க மரம் வைக்கணும், ரொம்ப ஹைட்டாவும் போகக்கூடாது, நிழலும் கொஞ்சம் வேணும், பூ இருக்கணும், அந்த மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கு இந்த செடி கொடுக்கலாம்.
ம் ம் ம்
மரம் வந்து பெரிய வேற எந்த பர்பஸும் இல்லைன்னா பூ நல்லா இருக்கும்.
ம்.
பூவோட வாசத்துக்கு தேனீக்கள் அந்த இதெல்லாம் வருதுன்னா செடி ரொம்பவே நல்லா இருக்கு.
எவ்வளோ ஹைட்னா வரும்?
ஆனா ஒரு 10ல இருந்து 15 அடி ஹைட்டு போகும்.
5 அடி ஹைட்.
செடி வந்து 7 ரூபாய் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மரச்செடிகள் வந்து புங்க மரம். இது வந்து பாத்தீங்கன்னா நெல் மரம்னு போட்டிருக்கு. ஆனா இந்த மரத்தை பத்தி சொல்லுங்கண்ணா.
இந்த மரம் வந்து நல்லா நிழல் தர்றதுக்கு இதுக்கு ஈடு இணையான மரம் வேற எதுவும் கிடையாது.
ம்
அதே மாதிரி பூ வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் பர்பிள் அந்த மாதிரி போர்டுல இருக்கிற மாதிரி பூ வந்து பூக்க ஆரம்பிக்கும்.
ம்
ஒரு சீசன் அந்த பூ பாத்தீங்க அப்படின்னா வெறும் கீழே பூ வெறும் ஃபுல் பூவாலே ஒரு தர உருவாயிருக்கும்.
ம்
அந்த அளவுக்கு ஒரு நல்ல மரம், நிழலுக்கு நல்லா யூஸ் ஆகும், வேகமா மரம் வளருது.
ம்
நம்ம வந்து இது வீட்டுக்கு பக்கத்துல சாஸ்திரமா அந்த மாதிரி சொல்லிட்டு வைக்க மாட்டாங்க. எல்லாம் வந்து நம்ம மாடு கட்டுறதுக்கு அந்த மாதிரி இடத்துல வச்சுக்கிறாங்க. பொது இடங்கள்ல அந்த மரங்கள் இல்லாத இடமே, ஒரு கவர்மெண்ட் பில்டிங் ஒரு இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த செடி இல்லாத இடமே இருக்காது.
ம்.
வறட்சியை நல்லா தாங்கி வளரும்னா கண்ணு 7 ரூபாய்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நர்சரியில வந்து என்னென்ன செடிகள் இருக்குது, மரச்செடிகள், பூச்செடிகள், அப்புறமேட்டு பழச்செடிகள் எல்லாமே பார்த்தாச்சு.
ஆமாண்ணா.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன ரேட்டுக்கு சார் கொடுக்குறீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆனா இப்போ மர வகைகள் நம்ம டிம்பர், தேக்கு, சந்தனம், செம்மரம் இத மரங்கள் வந்து 3 ரூபாய் ரேட்ல தோட்டத்தில் நடுற ஃபார்மருக்காக கொடுத்துட்டு இருக்கோம், நான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ சரிங்கண்ணா.
பல வகைகள் நிழல் தர மாதிரி பூத்துற மாதிரி மரங்கள் வந்து நம்ம கல்யாண ஃபங்க்ஷனுக்கு நிறைய பேர் இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஒரு இப்ப நல்ல ஃபேஷனா போயிட்டு இருக்கோம்னா அதுக்கு வந்து நம்ம 7 ருபீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ சரிங்கண்ணா. ஆ
ஃபார்மரை வந்து செடி எடுக்க வராங்க அப்படின்னா வரும்போது ஆதார் கார்டு மட்டும் கொண்டு வந்தாவே போதும்னா நமக்கு டிம்பர் வகைகள் எடுக்கிறதுக்காக.
ம்.
அந்த ஆதார் நம்பர் வந்து ஆதார் கார்டு வந்து எதுக்காக வாங்குறோம்னா யார் எடுக்கிறா அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ்க்காக மட்டும் அதை வாங்கிக்கிறாங்கன்னா.
சரிங்கண்ணா. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கரூர்ல இருக்கிற நர்சரி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணி என்ன மரச்செடிகள் இருக்கு, பழச்செடிகள் இருக்கு, அதோட பயன்பாடுகள் என்ன, எத்தனை வருஷம் கழிச்சு வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு தெளிவா ரொம்ப சூப்பரா சொன்னீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ஓகே,
நன்றிண்ணா, நன்றிண்ணா.
எத்தனை ஏக்கர் சார் நல்லா வச்சிருக்கீங்க? உங்க பேருங்க சார், அதை பத்தி சொல்லுங்க சார்.
என்னோட பேர் பிரதாப்புங்க.
சரிங்க சார்.
1 ஏக்கர் லேண்ட் இருக்கு. அந்த 1 ஏக்கர்ல ஆல்ரெடி ஒரு 15-20 டேஸ் பேக்கே வந்து சந்தன கண்ணும் செம்மர கண்ணும் வாங்கிட்டு போனோம்.
ஓகே ஓகேங்க சார்.
ஸோ இப்போ அடிஷ்னலா மறுபடியும் பற்றாக்குறை வந்து அதனால கொஞ்சம் வாங்கிடலாம்ன்றதுக்காக வந்தோம்.
சரி சரிங்க சார். இப்போ ஒரு ஏக்கர் ஃபுல்லாவே நம்ம செந்தனம் செம்பரம் வச்சிருக்கீங்களா?
இல்லைங்க, 1 ஏக்கர்ல இது வந்து நான் பார்ஷியல் தான். முன்னாடி இருக்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-35 சென்ட்டுக்கு வந்து பல வகைகள் போட்டிருக்கோம்.
ஆ ஆ சரிங்க சார்.
பலா, மா, எலுமிச்சை, எல்லா வகையான பழங்கள் போட்டிருக்கோம்.
ம் மிக்சட் கிராப் மாதிரி. ஓகே ஓகேங்க சார்.
ஆமா, மிக்சட் கிராப் மாதிரி போட்டிருக்கோம். பேக் சைடு ஒரு 35 சென்ட் சும்மா இருக்குதுன்னு சொல்லிட்டு அது வந்து மரக்கன்றுகளை வச்சிடலாம்னு சொல்லிட்டு செம்மரமும் சந்தன கன்று மட்டும் பிளான் பண்ணி.
சரிங்க சார். இங்க எப்படிங்க சார் உங்களுக்கு மரச்செடிகள் இங்க 3 ரூபாய் தரான்னு உங்களுக்கு எப்படி சார் தெரிஞ்சது?
இங்க இவங்களே ஒரு ஃபீல்ட் ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஆ ம்
அவங்களே டைரக்டா வந்து விசிட் பண்றாங்க. அவங்க தான் எங்களை என்கரேஜ் பண்றாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இதெல்லாம் பெட்டரா இருக்குன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க.
ஆ
அது மண்ணுக்கு என்ன மாதிரி கண்ணுக்கு சூட் ஆகுன்னு சொல்லி அவங்களே நமக்கு சொல்லிடுறாங்க.
அவங்களே வந்து ஃபீல்டு வந்து டேட்டா பண்ணி கொடு.
ஃபீல்டுக்கு வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இன்கேஸ் ரிக்வயர்ட்னா அவங்களே சாயில் டெஸ்டும் கூட பண்ணிடுறாங்க.
ஓகே ஓகேங்க
பண்ணிட்டு எங்களுக்கு வந்து செம்மண்ணு, சரள செம்மண்ணும்பாங்க, அதுக்கு இது பெட்டரா இருக்குன்னு சொல்லி அவர் சஜஸ்ட் பண்ணாரு.
ஆ சரிங்க சார். ஆ
அதனால சந்தன கண்ணு இதையும் நாங்கள் பிளான் பண்ணிருக்கோம் சார்.
சரிங்க sir. Okay sir, thank you sir.
Yeah, thank you sir.
இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த நர்சரியில் இருக்க கரூர்ல இருக்கிற நர்சரியில ஈசா நர்சரியில வந்து என்னென்ன மரச்செடிகள் பழச்செடிகள் இருக்குன்னு நல்லா தெளிவா சார் நம்மளுக்கு சொல்லியிருப்பாரு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அவர் சாரோட நம்பர் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், கீழே ஸ்க்ரோல் கொடுக்குறேன். உங்களுக்கு இதை தவிர்த்து வேற எந்த சந்தேகங்கள் வந்தாலும் அவங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.